அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நீதிமன்றங்கள் வந்து ஒரு உத்தரவை போட்டாலும் போட்டாங்க. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி குரூப்ல இருக்கிறவங்க எப்பா அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுன்னு தெரியாமலே பேசுறாங்க, அந்த மாதிரி பேசுறாங்க. அப்படி பேசினவங்கள டாப்ல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ponnaiyan, இன்னொருத்தர் வந்து நம்ம அந்த தெர்மாக்கோல் விஞ்ஞானி சொல்லுவோம்ல sellur Raj. அவர் ponnaiyan என்ன சொல்லியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இரட்டை இலை சின்னம் வந்து சொந்தம். அவர் மட்டும்தான் உரிமை கோர முடியும், மற்றவங்க யாரும் வந்து உரிமை கோர முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு விஷயத்தை வந்து ponnaiyan அவர்களுக்கு வந்து விளக்கி ஆகணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து எதற்காக வந்து இந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க? மக்கள் விரோதமா செயல்படக்கூடிய திமுகவை எதிர்த்து மக்களை காப்பாற்றுவதற்காக 1972 வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுறாங்க. அந்த இரட்டை இலை சின்னம் அன்னைக்கு சுயேட்சை சின்னமா இருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து நம்ம திமுகவுல இருந்து எப்படி வெளியில வந்தோமோ அதே மாதிரி வந்து இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணாரு, ஒரு அந்த கட்சியினுடைய சட்ட விதிகளே வந்து பலமா வந்து வச்சாரு. இது வரைக்கும் எந்த கட்சிகளுக்குமே இப்படியான ஒரு சட்ட விதிகள் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அதிமுகவினுடைய சட்ட விதிகள் வந்து இருக்குது. ஒரு தலைமை பொறுப்பை வந்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கூடி வந்து நீக்கிடக்கூடாது, நமக்கு ஏற்பட்ட நிலைமை நம்ம உருவாக்குற கட்சிக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர் வந்து நினைச்சாங்க. அதனாலதான் இது ஒரு தொண்டன் வந்து ஒரு தலைமை பொறுப்புக்கு வரலாம், ஒரு தலைமையை வந்து ஒரு தொண்டனும் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிவிட்டு இந்த கட்சியினுடைய ஆணி வேறே வந்து தொண்டர்களா வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு உரிமையை கொடுக்கணும்னு சொல்லி இந்தியாவுல எந்த ஒரு கட்சியிலும் ஒரு தொண்டர்களுக்கு கொடுக்காத ஒரு உரிமையை வந்து எம்ஜிஆர் அவர் வந்து கொடுத்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ponnaiyan அதே கட்சியில தானே இருக்காரு, அதிமுகவுல தான் இருக்காரு. அவர் வந்து பார்த்துக்கலாம்ல. எடப்பாடி பழனிசாமி அந்த விதிகளை மாத்துறாருல, எம்ஜிஆருடைய விதிகளையே வந்து எடப்பாடி பழனிசாமி மாத்துறாரு. அப்போ ponnaiyan வந்து குறுக்கிட்டு என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் வந்து தொண்டர்கள் கொடுத்த உரிமையை அந்த விதியை வந்து நீங்க மாத்தாதீங்க, மாற்றா நீங்க எது வேணாலும் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கலாம். அதை அவரு சொல்லவே கிடையாது. அப்ப வந்து வாயில் விரல் சும்பிட்டு கம்முன்னு இருந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி எது சொன்னாலும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு ஆமாஞ்சாமி போட்டுட்டு இருந்தாங்க தான். ஒரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் கூடி வந்து அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து கௌரவமா இந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து நிரந்தரமா அவங்களுக்கே இருக்கட்டும்னு சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டு தீர்மானம் நிறைவேற்றி அதை ஒரு இதுல வந்து வாசிச்சு எல்லாம் பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு அவர் வந்து கட்சியே வந்து பிளந்துட்டாரு.
அப்போதும் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை தட்டி கேட்டிருந்தாருன்னா ponnaiyan ஆஹா இவர் எம்ஜிஆர் காலத்து ஆளியா, ரொம்ப பக்குவமான ஆளு, நியாயத்தை தட்டி கேட்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அங்கேயும் அவர் கோட்டை விட்டாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கே இரட்டையில சொந்தம், யாரும் உரிமை கோர முடியாதுன்னா எடப்பாடி பழனிசாமி கையில இந்த இரட்டை இலை சின்னம் இருந்து எத்தனை தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றீங்க அதை சொல்லுங்க முதல்ல. ponnaiyan வந்து ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். ஏன்னா எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி பாரு, நாங்களாம் மூத்த முன்னோடிங்க, நாங்களாம் அமைச்சராக இருந்தோம், அம்மாட்ட நாங்க அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படியெல்லாம் பேசுறாருல்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில இரட்டை இலை சின்னம் கொடுத்தாச்சு. எத்தனை தேர்தலில் நீங்க ஜெயிச்சு நீங்க வந்து ஒரு தொண்டர்களுடைய நம்பிக்கையை நீங்க பெற்றுட்டீங்க? தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு கட்சியில ஆணி வேறா இருக்காங்களோ, ஆணி வேறுன்னு இருந்ததுன்னா அதுக்கு தேவையான நீர் வேணும் இல்லையா? இப்ப அதற்கான உணவு வந்து நீர் தானே. அப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த ஆணி வேறா இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வெற்றியை வந்து எங்க பரிசா கொடுத்தாரு? தோல்விதான். வெற்றிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கடந்த தேர்தலெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இதை பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். திரும்ப திரும்ப இப்படி ஆட்கள் வந்து பேசும்போது இதெல்லாம் சொல்லி ஆக வேண்டியிருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. 10 தோல்வியை வந்து சந்திச்சாரு, 11வது தோல்வியை சந்திக்க தைரியம் இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சாரு. இப்ப வந்து நீதிமன்றத்தை ஏமாத்துட்டாரு, தேர்தல் ஆணையத்தை ஏமாத்திட்டாரு, இப்ப தொண்டர்களை ஏமாத்திட்டாரு. இப்படி இருக்கிறவர்கிட்ட போய் இந்த இரட்டை இலை சின்னம் இருந்ததுன்னா எப்படி வந்து கட்சியை எடப்பாடி பழனிசாமியால காப்பாற்ற முடியும்? இப்ப அங்க என்ன நடக்குது அப்படின்னா, திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான உறவு வந்து ரொம்ப பின்னி பிணைப்பா அந்த அளவுக்கு இருக்குது. அதற்கு முக்கிய மூளையா செயல்படுறது யாருன்னா KP Munusamy, D Jayakumar, இந்த மாதிரி ஆட்கள் வந்து எடப்பாடிக்கும் அந்த திமுகவுக்குமான உறவை வந்து பலப்படுத்துறாங்க. நம்ம காலத்தோட அதிமுக ஒளிஞ்சு போயிடும்டா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அம்மா அவர்களால் 2 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். இவர் தான் என்னுடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லிவிட்டு அடையாளப்படுத்திட்டு அன்னைக்கே போயிட்டாங்க. தொண்டர்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில் அந்த இரட்டை இலை சின்னம் இருந்து இன்னைக்கு தேர்தலை சந்திச்சிருந்தா அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய அளவுல பலம் பொருந்திய ஒரு யானை பலம் கொண்ட கட்சியா இருந்திருக்கும். எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் இரட்டை இலை சின்னம் இருந்துச்சு, மண்ணோட மண்ணா மக்கி போச்சு. சூரிய ஒளியிட்ட கொண்டு அந்த இரட்டை இலை சின்னத்தை கிட்ட கொண்டு வச்சா என்ன ஆகும்? எவ்வளவுதான் பசுமையா இருந்தாலும் பொசிக்கிறோம்ல. அதே மாதிரிதான் இரட்டை இலை சின்னத்தை கொண்டு போய் உதயசூரியன் பக்கத்துல கொண்டு வச்சாரு, அது எரிச்சு விட்டுருச்சு. ஏன்னா கூட்டணியா இருக்காங்கல்ல, இனிமே இரட்டை இலையே இருக்கக்கூடாது, எல்லாரும் உதயசூரியன் பக்கமே வந்துருங்க, திமுக பக்கமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்கிது. அதை எடப்பாடி பழனிசாமி செய்யறாரு. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா sellur Raj 2026 அம்மாவினுடைய ஆட்சியை வந்து அமைக்கிறதா இருந்ததுன்னா அதுக்கு ஒரே தகுதி படைத்த நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் ஏன் இப்படி பேசுறாங்கன்னே தெரியல. அடுத்தடுத்து நமக்கு சீட்டு வேணுங்கிறதுக்காக பேசுறாங்களா, இல்ல காக்கா பிடிக்கிறதுக்காக பேசுறாங்களா? அப்படி பேசுறதுக்கு வழி இல்லையே.
ஏன்னா சீட்டு வந்து கொடுத்தா கூட நிற்கக்கூடிய ஆட்கள் இங்க யாருமே கிடையாது, நின்றா தோத்து போகும்னு தெரியும். அதுல எடப்பாடி பழனிசாமிக்கு தான் 2026 அம்மாவினுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு தகுதியான ஆளுங்காங்க. என்ன தகுதி இருக்கு? ஏதாவது ஒரு தகுதியை குறிப்பிட்டு சொன்னாதானே. இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி இத்தனை கட்சிகள் கூட்டணிக்கு வருதுன்னு சொல்லணும். இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு எந்த கட்சிக்கும் வர தயாரா இல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி சந்திச்ச தேர்தலில் நாங்க இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இப்ப 45% இருந்த அதிமுக வாக்கு இன்னைக்கு 20% வந்து குறுகி கொண்டாந்து நிப்பாட்டிட்டாரு. அப்ப இந்த 40ல இருந்து 45ல இருந்து 40க்கு கொண்டு வந்தவரை நம்பி எப்படி கூட்டணி கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைப்பாங்க? இது அதிமுகவோட கூட்டணி கூட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அதிமுக வந்து இப்ப வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கா எடப்பாடி பழனிசாமிக்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு வழக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதிமுகவுடைய மூல வழக்கு, அது தீர்ப்பு என்ன சொல்லுதோ அதுதான் வந்து யாருக்கு கட்சின்னு நமக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமினால இந்த அதிமுக வளர்ச்சி அடைஞ்சான்னு பார்த்தா எந்த வளர்ச்சியுமே வந்து கிடையாதுல்ல. 2021 தேர்தல் வியூகத்தை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வகுக்கும் போது நான் எல்லாம் பாத்துக்கிறேங்க, நான் 2021 வெற்றி பெற்று நம்ம வந்து அம்மாவோட ஆட்சி கொண்டு வந்துடலாம்னு சொன்னாரு. தென் மாவட்டத்தை புறக்கணிச்சாரு. அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாரு. அதிமுக படுதோல்வி சந்திச்சு. அன்னைக்கு ஐயானுடைய பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு அம்மாவோட ஆட்சி அமைஞ்சிருக்கும். 2026 எடப்பாடி பழனிசாமி குரூப்லாம் என்ன சொன்னாங்க, எல்லா பொறுமையும் வந்து நான் எடப்பாடி பழனிசாமி கையிலே கொடுத்துட்றேங்க, அவரே எல்லா முடிவும் எடுக்கட்டும்னாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, கூட்டணியை பொறுத்தளவுல தலைமை பார்த்துக்கிறோம், நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. கூட்டணி என்ன தலைமை பார்த்து என்ன கூட்டணி வச்சுச்சு? இருந்த கூட்டணியில பிரிஞ்சுதான் வந்தது. பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு 4-5 சீட்னா பிடிச்சிருப்பான். இப்ப அதையும் தவிர்த்துட்டு பூஜ்ஜியம் ஆக்கிட்டாரு இப்ப எடப்பாடி பழனிசாமி. இப்ப இவர் எப்படி 2026 வந்து ஆட்சி அமைக்க போறாருன்னு தெரியல. இதை வேற sellur Raj வந்து பெருமையா பேசுறாரு. ஒன்னே ஒண்ணுதான் அதிமுகவுடைய அரசியல் கணக்கு என்ன அப்படின்னா, அதிமுகவுக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தா 2026 அம்மாவுடைய ஆட்சி மலரும். அதிமுகவுக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா எந்த காலத்திலையும் அம்மாவோட ஆட்சியை கொண்டு வர முடியாது. அதிமுகங்கிற கட்சி இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். ஆனா அந்த ரெண்டு பேரும் பேசுறது பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப காமெடியா தான் இருக்குது. என்ன செய்யறது, இருந்தாலும் அவர்களுக்கான பதிவு இதுதான். நன்றி, வணக்கம்.